வணக்கம், Tamil Vetrilai சமையலுக்குள்ளே போகலாம் வாங்க. நம்மளோட சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல் பட்டனையும் செலக்ட் பண்ணி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஸ்வீட் தான் பண்ண போகிறோம். அது என்ன அப்படின்னா பால் கேசரி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஒரு பேன் நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. ஒரு மூணுலேருந்து மூணுலேருந்து நாலு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் கொஞ்சம் உருகி வரட்டும். வந்ததுக்கப்புறமா ஒரு அஞ் அஞ்சுலேருந்து ஏழு முந்திரி போல் உடச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அதை வந்து லைட்டாக நெய்யில் வந்து நம்ம ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அது முந்திரி வறுபடவே நம்ம இன்னும் கொஞ்சம் திராட்சையும் சேர்த்துக்கலாம். உலர் திராட்சை இருக்கு இல்லைங்களா, அதை சேர்த்துட்டு முந்திரியும் திராட்சையும் நெய்யில் நல்லா நம்ம வறுபட்டு எடுத்துக்கலாம். நல்லா நெய்யில் வறுபட்டுருச்சு. இதை நம்ம வந்து நெய்யை வடிச்சிட்டு இந்த முந்திரியும் திராட்சையும் வேற ஒரு கப்பில் நம்ம மாற்றிக்கலாம். எடுத்தாச்சு. இப்போ அதே நெய்யிலேயே நான் வந்து ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். அதை வந்து நெய்யோடு சேர்த்திட்டு நல்லா வறுத்துக்கலாம். நெய்யில் ரவை வறுப்படையில் ஒரு நல்ல ஒரு மணம் வரும். அது வர்ற வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. அடுப்பு வந்து நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. குறைச்சி வச்சுட்டு இதை நல்லா வறுத்து கொடுத்துருங்க. நெய் வ நெய்யில் வந்து ரவை எந்த அளவுக்கு வறுப்படுதோ அந்த அளவுக்கு ஸ்வீட் வந்து நல்லாயிருக்கும். நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ வந்து நான் ஒரு கப்பு ரவை எடுத்தேன் இல்லைங்களா, அதே கப்பில் நீங்கள் ஒரு கப்பு ரவை கப்போ இல்லை டம்ளரோ கிண்ணமோ எதுனாலுமே நீங்கள் அதில் ஒரு கப்பு ரவை எடுத்தீங்கன்னா மூணு டம் மூணு கப்பு அளவுக்கு காய்ச்சின பால் சேர்த்துக்கோங்க. பால் ஆறி இருந்தாலும் பரவாயில்ல, சூடாக இருந்தாலும் பரவாயில்ல, சேர்த்துக்கோங்க. இப்போ அப்படியே நம்ம பால் சேர்த்திட்டு ரவை அதோட கலந்து விடையில கொஞ்சம் கட்டி படுற மாதிரி இருக்கும். அதுக்காக நீங்கள் கரண்டியை வச்சு நல்லா இந்த போல் அழுத்தம் கொடுத்து நல்லா கலந்து விடுங்க. கலந்து முடிச்சதுக்கப்புறமா ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு வந்துட்டு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட குங்குமப்பூ இருந்ததுன்னா லைட்டாக இடிக்கல்ல இடிச்சுட்டு அதை பாலில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் இதோட சேர்த்துக்கோங்க. ரவை வந்து நல்லா பாலை நல்லா உறிஞ்சி இந்த போல் வரும். அது வந்து லைட்டாக மூடி போட்டு வச்சுருங்க. ஒரு முப்பது முப்பது செகண்ட் வந்துட்டு அதை அப்படியே மூடி போட்டு வச்சுருங்க. அடுப்பை வந்து நல்லா குறைச்சி வச்சுருங்க. இப்போ அது வந்து பேனில் ஒட்டாமல் அப்படியே உருண்டு வருது பார்த்தீங்களா, இந்த டைமுக்கு வந்து தான் நம்ம சர்க்கரை சேர்க்கணும். சக்க சர்க்கரை வந்து சேர்க்கணும். எந்த கப்பில் ரவை அளந்தீங்களோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அது கரெக்டாக இருக்கும். லைட்டாக மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுட்டு கலந்து கொடுத்தீங்க அப்படின்னா பேனில் ஒட்டாமல் வந்ததுன்னா ரவை வெந்துருச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் தான் நம்ம சர்க்கரை சேர்க்கணும். முன்னாடி சர்க்கரை சேர்க்க வேண்டாம். சர்க்கரை சேர்த்தோடனே சர்க்கரை கரைய கரைய ரவை வந்து இலக்கம் கொடுக்கும். அந்த டைமில் ரவை வந்து கட்டி படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த போல் கரண்டி வச்சு அழுத்தமாக நீங்கள் அழுத்தி கலரி கலரி விட்டீங்க அப்படின்னா கட்டிகள் உடஞ்சி வந்துடும் நமக்கு. இப்போ அதுக்கப்புறம் அப்படியே வந்துட்டு ஒரு இருபத்தஞ்சு செகண்ட் வந்துட்டு அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் திருப்பி இந்த போல் நல்லா கலந்து கொடுங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சு. நம்ம சேர்த்துற நெய்யும் கொஞ்சம் மேலால் கசஞ்சு வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம வறுத்து வச்ச முந்திரியும் திராட்சையும் உள்ளே சேர்த்துக்கலாம்.
உள்ளே சேர்த்துட்டு அதுவும் நல்லா கலந்துருங்க. கலந்ததுக்கு அப்புறமா வந்துட்டு மேலால் ஒரு ஒரு ஸ்பூன் இல்லைன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நான் வந்துட்டு ரெண்டு ஏலக்காவை வெள்ளை சர்க்கரையோட ஒன்று பாதியமாக தட்டிட்டு உள்ளே சேர்த்துருக்கேன். நெய் சேர்த்திட்டோம் இல்லைங்களா? இப்போ இந்த ஏலக்காவும் சேர்த்தியாச்சு. இதோட சேர்த்து நல்லா கலந்து கொடுங்க. இந்த ஒரு பிஞ்ச் அளவுக்கு நம்ம உப்பு ஏன் ஸ்வீட் பண்ணையில் சேர்க்குறோம் அப்படின்னா ஸ்வீட்டை வந்து நமக்கு பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும், அதுக்காக தான். இப்போ இதை வந்து நல்லா கலந்தாச்சு. பேனில் ஒட்டாதபடிக்கு நல்லா திரண்டு வருது பாருங்க. பால் கேசரி வந்து நல்லா ரெடி ஆயிருச்சு. ரொம்பவே சூப்பராக இருக்குது. பிளேட்டிங் பண்ணியாச்சு பாருங்கள். நான் ஸ்பூனில் எடுத்து காமிக்கிறேன். எவ்வளோ எவ்வளோ சாஃப்டாக ரொம்ப சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இந்த பால் கேசரியை கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியான ஸ்வீட்டு, டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.